நத்தத்து மாரியம்மனை பற்றி ஒரு பாட்டல். ஆடுங்க ஆடுங்க வராடா ஆட்டக்காரி, பாடுங்க பாடுங்க வராடா பாட்டுக்காரி. ஆடுங்க ஆடுங்க வராடா ஆட்டக்காரி, பாடுங்க பாடுங்க வராடா பாட்டுக்காரி. மஞ்சளிலே பட்டுடுத்தி குங்கும பொட்டுடுத்தி போராட ஊருக்குள்ளே. மஞ்சளிலே பட்டுடுத்தி குங்கும பொட்டுடுத்தி போராட ஊருக்குள்ளே. ஆத்தா போராட ஊருக்குள்ளே, ஆத்தா போராட ஊருக்குள்ளே. ஆடுங்க ஆடுங்க வரட ஆட்டக்காரி, பாடுங்க பாடுங்க வரட பாட்டுக்காரி. கோல வெளியாலே கோலமிட்டா, எல்லையிலே விளையாடி சத்தமிட்டா, ஊர்கூடி கும்பிட்டோம் கண் பாரத்தா. தாயாக பிள்ளைய காக்கிறவ, தேசங்கள் பேசுகிற தேவியவ, நத்தத்து எல்லையில் வாழுறவ. கோல வெளியாலே கோலமிட்டா, எல்லையிலே விளையாடி சத்தமிட்டா, ஊர்கூடி கும்பிட்டோம் கண் பாரத்தா. தாயாக பிள்ளைய காக்கிறவ, தேசங்கள் பேசுகிற தேவியவ, நத்தத்து எல்லையில் வாழுறவ, ஆத்தா நத்தத்து எல்லையில் வாழுறவ. ஆடுங்க ஆடுங்க வரட ஆட்டக்காரி, பாடுங்க பாடுங்க வரட பாட்டுக்காரி. உன்னோட வாசலிலே கூடுகின்றோம், பொங்கலை வைத்து தான் பாடுகின்றோம், தாயே நீ கண் பாரத்தா. திரிப்போட்டு நெய்யூற்றி தெய்வம் இட்டோம், தாயேன்னு சொல்லித்தான் மண்டியிட்டோம், பார்க்கணும் காக்கணும் நீதானம்மா. உன்னோட வாசலிலே கூடுகின்றோம், பொங்கலை வைத்து தான் பாடுகின்றோம், தாயே நீ வாழ்த்திடம்மா. திரி போட்டு நெய்யூத்தி தெய்வம் இட்டோம், தாயேன்னு சொல்லித்தான் மண்டியிட்டோம், பார்க்கணும் காக்கணும் நீதானம்மா, எங்களை பார்க்கணும் காக்கணும் நீதானம்மா. ஆடுங்க ஆடுங்க வரட ஆட்டக்காரி, பாடுங்க பாடுங்க வரட பாட்டுக்காரி. மங்களக்காரி குங்குமக்காரி உன் பேரு மாரியம்மா, பாட்டெடுத்து வாரோம் கொட்டெடுத்து வாரோம் எல்லையில நீ யாடம்மா.
மங்களக்காரி குங்குமக்காரி உன் பேரு மாரியம்மா. பாட்டெடுத்து வாரோம் கொட்டெடுத்து வாரோம் எல்லையில நீ ஆடம்மா. அக்கினி வளர்த்தோம் ஆத்தால அழைச்சோம் வந்திடு மாரியம்மா. அக்கினி வளர்த்தோம் ஆத்தால அழைச்சோம் வந்திடு மாரியம்மா. ஆடி விளையாடி வாடியம்மா. ஆடுங்க ஆடுங்க வரடா ஆட்டக்காரி, பாடுங்க பாடுங்க வரடா பாட்டுக்காரி. மஞ்சளிலே பட்டுடுத்தி குங்கும பொட்டுடுத்தி போராட ஊருக்குள்ளே. மஞ்சளிலே பட்டுடுத்தி குங்கும பொட்டுடுத்தி போராட ஊருக்குள்ளே. ஆத்தா போராட ஊருக்குள்ளே, ஆத்தா போராட ஊருக்குள்ளே. ஆடுங்க ஆடுங்க வரடா ஆட்டக்காரி, பாடுங்க பாடுங்க வரடா பாட்டுக்காரி.